என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய Group two two A exam first type வந்தாச்சு. இந்த டைப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா எயித்து நியூ புக்ல இருக்குது. பிளஸ் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அப்படின்னா வந்து வந்தீங்கன்னா இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல பிளஸ் எயித்து புக்லேயும் இருக்குது. ரெண்டு சம் இருக்குது எயித்து புக்கில். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, ஆனால் புக்கில் இல்லை. அதுக்கு அடுத்தது இங்க பார்த்தீங்களா எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் வித்தியாசமா, ஏன்னா எட்டாயிரத்துல இருபத்தஞ்சு சதவீதத்துல இருபது சதவீதத்துல பத்து சதவீதம் மூணு சதவீதம் கூட்டு வச்சிருக்காங்க. சரி ரைட்டு, அட்வான்ஸாக போயிட்டாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ அஞ்சே அஞ்சு சம்மு தான் போதுங்க இந்த மாடலில். நான் வந்து இந்த அஞ்சாவது சம் உங்களுக்கு ஹோம் ஒர்க்காக கொடுத்துட்றேன். மீ நாளையும் நான் நடத்த போகிறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்றதால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க, அழகாக புரியும். சுத்தமாக உங்களுக்கு மேக்ஸ் வராதா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடியோ பாருங்க, ஒரு மார்க்கை அள்ளுங்க. ரைட்டு, ஃபர்ஸ்ட் கேள்வி, பத்தாயிரத்தில் இருபத்தி அஞ்சு சதவிகித மதிப்பில் பதினஞ்சு சதவிகிதம் என்பது டேஷ் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னன்னா உங்ககிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குதுங்க, அதுல ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் போடுங்க, எவ்வளவு வரும்? அந்த அமௌண்ட்டுக்கு பதினஞ்சு சதவீதம் போடுங்க, எவ்வளவு வரும்? இதான் கேள்வி. புரியலையே. அதாவது இப்ப என்ன சொல்ல வராங்க இந்த கொஸ்டின்னா, உங்ககிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குதுங்க, சரிப்பா, அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் என்ன பண்றேன், இருபத்தஞ்சு சதவீதம் வட்டிக்குன்னு கொடுக்குறேன். இதுல வட்டிலாம் சொல்லலை, நான் உங்களுக்கு புரியத்துக்காக சொல்றேன். சரி, நான் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு இருபத்தஞ்சு சதவீதம் வட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றேன். இப்போ இந்த இருபத்தஞ்சு சதவிகிதன்றது ஒரு அமௌண்ட் வருமா வட்டி? அந்த அமௌண்ட்டுக்கு பதினஞ்சு சதவீதம்ன்றது என்ன? இதான் கேள்வி கேட்குறாங்க. சுத்தமா புரியல, புரியவே வேணாம், வாங்க ஆன்சர் போடுவோம். அதாவது இப்படி கேட்டாங்கன்னா ரெண்டு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு ரெண்டு பர்சன்டேஜ் இல்லை மூணு பர்சன்டேஜ் கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஒன்றும் இல்லைங்க. முதல்ல பத்தாயிரம் இருக்கா, அதை அப்படியே எழுதிங்க, நாலு ஜீரோ கரெக்டா எழுதிக்கிட்டு முதல்ல அதாவது அமௌண்ட்டுக்கு பக்கத்தில் என்ன பர்சன்டேஜ் இருக்குது, இருபத்தஞ்சு இருக்கு, அதை டைரக்டா எடுத்து வந்து பெருக்கிடுங்க. முதல்ல அதான் எடுக்கணும், சரிங்களா? ரெண்டாவது தான் பதினஞ்சு எடுக்கணும், ஓகேவா? ஸோ அமௌண்ட்டுக்கு பக்கத்துல முதல்ல இருக்கிற பர்சன்டேஜை தாராளமா அந்த அமௌண்ட்டோட பெருக்குங்க. இங்க ஒரு ரூல் இருக்குது. என்ன ரூல்னா, இது பத்தாயிரம்ன்றது அசல், அதான் கூட பர்சன்டேஜை தாராளமா பெருகலாம். அப்படி பெருகணும்னா ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணும். ரெண்டு ஜீரோ இல்லைன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். பட் ஜீரோ நிறைய கிடக்குது, ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்றேங்க. கேன்சல் பண்ண அடுத்த செகண்டே நீங்க பெருக ஆரம்பிச்சிடலாம். அப்ப நூறா கூட இருபத்தஞ்சை பெருகுனா ரெண்டாயிரத்தி ஐநூறு நூறு, அப்படியே இருபத்தஞ்சாயிரம் ரெண்டு ஜீரோ போட்டாச்சு. இப்போ பத்தாயிரத்துக்கு இருபத்தஞ்சு சதவீதம் கண்டுபிடிச்சிட்டேன், ஓகேவா? அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் பதினஞ்சு சதவீதம் இருக்குது. அப்போ டைரக்டா இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு கண்டுபிடிச்சிங்கல்ல, அதான் கூட கொஷின்ல பதினஞ்சு பர்சன்டேஜ்னு கேட்டிருக்காங்க பாருங்க, அதை பெருகுங்க. இதுதான் ப்ரொசீஜர். ஓகேவா? ஸோ பத்தாயிரத்துல இருபத்தஞ்சி சதவீதம்ன்றது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பதினஞ்சு சதவீதம் என்ன, இதான் கேள்வி. இப்போ புரியுதுங்களா? ஸோ இப்போ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கூட தான் நான் பதினஞ்சை பெருக போறேன். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு அசலாக வச்சுக்கோங்க. அச அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுன்றது அசல் இல்லையா, அசலாக கூட பர்சன்டேஜை தாராளமாக பெருகலாம். ஆனால் நீங்கள் பர்சன்டேஜ் ஒரு நம்பராக கூட பெருகுனாவே ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க. அப்படி ஜீரோ இல்லைன்னா பிரச்சனை இல்லை, எத்தனை ஜீரோ இல்லையோ அத்தனை புள்ளி வைக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. சரியா? ஆனால் இந்த இடத்துல ரெண்டு ஜீரோ இருக்குது, கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ இருபத்தி அஞ்சா கூட பதினஞ்சை பெருகுனா முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு பெருகு தெரியும்னா தாராளமாக பெருகிடுங்க. இல்லப்பா எனக்கு இருபத்தஞ்சு பதினஞ்சா கூட பெருக்க தெரியலன்னா பதினஞ்சா கூட பெருக்கிறதுக்கான Shortcut என்னன்னா, எந்த நம்பரை பதினஞ்சா கூட பெருக போறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்துல ஒரு ஜீரோ போட்டுருங்க. இப்போ இருபத்தஞ்சு நான் பதினஞ்சால பெருக்க போறேன், அதனால ஒரு ஜீரோ போட்டுறேன். போட்டுட்டு இந்த இரநூத்தி ஐம்பதை பாதியா மாத்துங்க. இரநூத்தி ஐம்பதுல பாதி நூத்தி இருபத்தி அஞ்சு, அவ்வளவுதான். இது அப்படியே கூட்டிங்க ஆன்சர். பெருகு தெரிஞ்சா பெருகிடுங்க. பெருகுத்தெல்லாம் டக்குன்னு பதினஞ்சாயிரம் எந்த நம்பரை பெருகிறீங்களோ அதுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. ஜீரோ போட்டு அதை பாதியா மாத்திருங்க. பாதியா மாத்தி கூட்டிங்க. அஞ்சு ஏழு மூணு முந்நூற்றி எழுபத்தஞ்சுங்க, அவ்வளோதான். டக்குன்னு போட்டுனா ஆன்சர் ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. எவ்வளோதான், புரியுதுங்களா? எந்த ஃபார்முலாவும் கிடையாது, அட்டகாசமாக போட்டுடலாம். ஸோ உங்களுக்கு மேபி புரியாமல் இருக்கலாம், அடுத்த கணக்கு பார்க்கும்போது தெளிவாக புரிஞ்சிடும். இதுவும் எயித்து நியூ புக்கில் தான் கொடுத்துருக்காங்க. நானூறின் முப்பது சதவீத மதிப்பின் இருபத்தஞ்சு சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க இல்லையா? முதல் பாருங்க, நானூறுன்னு ஒரு அமௌண்ட் இருக்கு, அதுக்கு பக்கத்தில் ஒரு பர்சன்டேஜ் இருக்கு, அதுக்கு பக்கத்தில் இன்னொரு பர்சன்டேஜ் இருக்கு. சரி, எத்தனா இருக்கட்டும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முதல் அந்த நானூறுரூபாய் எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கு பக்கத்துலேயே என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அதை பெருக்கிங்க. ஓகேவா? ஸோ இங்கே என்ன ரூலு, அசலாக கூட பர்சன்டேஜை தாராளமாக பெருக்கலாம். பெருகுன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், ரெண்டு ஜீரோ இருக்குது கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ பெருங்க, நான் முன் பன்னிரெண்டு, அந்த ஜீரோ போட்டுக்கிட்டா நூற்றி இருபது. இது நானூறில் முப்பது சதவீதம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, இந்த நூற்றி இருபதா கூட கொஷினில் அடுத்ததாக இருபத்தஞ்சு சதவீதம் கொடுத்துருக்காங்க, அதை பெருக்குங்க. எப்பா எனக்கு இது பாருங்க, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நானூறுல முப்பது சதவீதம் கண்டுபிடிச்சிட்டு நூற்றி இருபது வந்துருச்சு. இந்த நூற்றி இருபதுக்கு நீங்கள் இருபத்தஞ்சு சதவீதம் கண்டுபிடிக்கணும். இதான் கொஸ்டின் சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ நான் நூற்றி இருபது தான் அசலாக வச்சுக்கிறேன், அதான் கூட இருபத்தஞ்சு சதவீதம் பெருகிறேன். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். ஆனால் இந்த இடத்துல ஒரு ஜீரோ தான் இருக்குது. அடக்கடவுளே, இப்போ என்ன பண்ணுறது? பரவாயில்ல, அதாவது ரெண்டு ஜீரோ தான் கேன்சல் பண்ணணும், ஆனால் ஒரு ஜீரோ தான் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஜீரோவை நீங்கள் பெருகிட்டு, இப்போ பன்னெண்டா கூட இருபத்தஞ்சை பெருக்கி மேபி அங்கே ஜீரோ ஒன்று இருந்தால் கேன்சல் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். ரைட்டா? ரைட். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், பன்னிரெண்டா கூட இருபத்தஞ்சை பெருக போகிறேன். எப்பவுமே பன்னெண்டா கூட எந்த நம்பரை நீங்கள் பெருகிறீங்களோ அது கூட ரொம்ப ஈஸிங்க. எப்படின்னா உங்களுக்கு பெருகு தெரிஞ்சா பெருகிடுங்க, இல்லைன்னா சொல்கிறேன். பன்னெண்டா கூட இருபத்தஞ்சை பெருகுன்னா இந்த பன்னெண்டா கூட எந்த நம்பரை பெருக்க போகிறீங்களோ அதுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் அந்த இருபத்தஞ்சு இருக்குல்ல அதை டூ டைம்ஸ் எழுதி கூட்டிங்க, முடிஞ்சிருச்சு. ஸோ டக்குன்னு போகிறதுக்காக சொல்கிறேன். ஓகேவா? அப்போ பாருங்க, பத்துன்னு வருமா, மீதி இங்கே ஒன்று வரும், அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து ஜீரோ, மீதி இங்கே ஒன்றுன்னு வரும், முந்நூறு அப்படின்னு வந்துடும். அவ்வளோதான். ஸோ முந்நூறுன்னு போட்டாச்சு. இப்போ நம்ம போன வாட்டியே சொன்னோம், நூற்றி இருபதா கூட ப இருபத்தஞ்சு பெருகும் போது ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும்னு சொன்னேன். ஆனால் ஒரு ஜீரோ தான் கேன்சல் பண்ணியிருந்தேன், இன்னொரு ஜீரோ கடனாக வச்சுருந்தேன். அப்போது நான் பெருக்கிட்டு வரக்கூடிய விடையில ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணுறேன்னு சொன்னேன். மேபி இல்லைன்னா புள்ளி வைக்கிறேன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஸோ எனக்கு ஒரு ஜீரோ இருக்கிறதால கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ முப்பது தான் ஆன்சர். அவ்வளோதாங்க. பாருங்க, குழந்தை போடலாங்க. நான் என்ன பெருக்கணும்னா வகுத்தனா நீங்களே சொல்லுங்களேன். முடிஞ்ச அளவுக்கு நம்பர்ஸை கூட்டினேன், அவ்வளோதான். பன்னெண்டுனா எந்த பன்னெண்டாவோட எந்த நம்பரை பெருக்கிறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஜீரோ போட்டு அதே நம்பரை ரெண்டு முறை போட்டு கூட்டுங்க, அவ்வளோதான். ரைட்டா? ரைட். பாருங்க, உங்களுக்கு பன்னெண்டாயிரம் பத்தஞ்சா பெருங்க, தெரியாதவங்களுக்கும் சொல்கிறேன். ஓகே ஓகே. அடுத்த கணக்கு. அடுத்தது இங்கே பாருங்களேன், மூணாவது கேள்வி. எண்பதின் எழுபத்தி அஞ்சு சதவீதத்தில் இருபத்தி அஞ்சு சதவிகிதம் ஈக்குவல் டு கேள்விக்குறி. சிம்பிளாக கொடுத்துட்டாங்க. பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின். இப்போ நான் முதல்ல சொல்லிட்டேன், ஒரு அமௌண்ட்டு அதுக்கு பக்கத்தில் ரெண்டு பர்சன்டேஜோ மூணு பர்சன்டேஜோ கொடுத்துட்டாங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. முதல்ல அந்த அமௌண்ட் என்ன, எண்பது ரூபாய் இருக்கா, அதை எடுத்துக்கங்க. அதுக்கு பக்கத்தில் என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அதை பெருக்குங்க. இதான் ஃபர்ஸ்ட் ஒர்க். ஸோ இப்போ நான் எண்பதா கூட எழுபத்தஞ்சு சதவீதத்தை பெருக்க போகிறேன். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், கரெக்டா? ஆனால் இந்த இடத்துல ஒரு ஜீரோ தான் இருக்குது. ஓகே, நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு இப்போ எட்டா கூட எழுபத்தஞ்சை பெருக்கிடுங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில ஒரு ஜீரோ இருந்தா கேன்சல் பண்ணுங்க, இல்லை ஜீரோவே இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ எட்டா கூட எழுபத்தஞ்சை பெருக்க போறேன். அது ஈஸிங்க. ஏன்னா இப்போ எழுபத்தஞ்சுன்னும் போது இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ இங்கே பாருங்க, பன்னெண்டு இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியுமான்னா இருந்தாதுங்க, ஜஸ்ட் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் வந்துடும். பன்னெண்டா கூட எந்த நம்பரை நீங்கள் பெருகினாலும் அந்த நம்பரை பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுட்டு அதே என்ன ரெண்டு முறை கூட்டுங்கன்னு சொன்னேன். இது பன்னெண்டா வாய்ப்பாடு. இதே எட்டா வாய்ப்பாடுனா எந்த நம்பரை நீங்கள் எட்டா கூட பெருக போறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. போட்டுட்டு எந்த நம்பரை நீங்கள் பெருக்கிறீங்களோ, இப்போ எழுபத்தஞ்சு தானே நம்ம பெருக்க போகிறோம் எட்டாவிடா, அந்த நம்பரை ரெண்டு முறை ரெண்டு முறை கழிக்கணும். இல்லை இப்படி சொல்கிற பாருங்க, எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு மனசுலேயே கூட்டுங்க, நூற்றி ஐம்பதுன்னு வரும். நூற்றி ஐம்பதை கழிச்சிட்டா ஆன்சர், அவ்வளோதான். இப்போ இது கூட அதே தான். இங்கே பாருங்க, இதே வந்து பன்னெண்டா கூட பெருக்கணும்னா எந்த நம்பரை நீங்கள் பன்னெண்டா கூட பெருக்க போறீங்களோ அதுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. போட்டுட்டு எந்த நம்பர், இப்போ இருபத்தஞ்சு தானே பன்னெண்டா கூட பெருக்க போறீங்க, அந்த இருபத்தஞ்சு ரெண்டு முறை இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது, ஐம்பதா கூட இரநூத்தம்பது கூட்டினா முந்நூறு. ஸோ இதை டூ டைம்ஸ் போட்டு கூட்டினா பன்னெண்டா வாய்ப்பாடு. அதே இங்க பாருங்க, எட்டா வாய்ப்பாடுனா எந்த நம்பரை நீங்க எட்டால பெருக்க போறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டு அதே ரெண்டு நம்பரை கூட்டி கழிச்சணும், அவ்வளோதான். ரைட்டா? ஸோ அப்போ எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது கழிச்சிட்டா அறுநூறு, அவ்வளோதான். எப்பா இதெல்லாம் பெருக்கிறதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன், குழப்பிக்காதீங்க. ஸோ நான் ஆறுநூறுன்னு போட்டேன். இப்போ என்ன ஆகுதுன்னா, நான் முதல்ல சொல்லிட்டு இங்கே ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும்னு சொன்னேன்னா ஒரு ஜீரோ தானே கேன்சல் பண்ணேன். அப்போ இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டா அறுபது ரூபான்னு வரும். ஸோ இது ஃபர்ஸ்ட்டு டக்குன்னு போட்டாச்சா. அடுத்தது இப்போ இருபத்தஞ்சு சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்படியே இதாக கூட இருபத்தஞ்சு பெருக்கிடுங்க. ஸோ அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணால், ஆனால் ஒரு ஜீரோ தான் இருக்குது, பரவாயில்ல, ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டீங்களா? இப்போ ஆறா கூட இருபத்தஞ்சு பெருங்க. இருபத்தஞ்சு நாலு முறை போட்டால் நூறுங்க, ஒரு ரெண்டு முறை போட்டால் ஆறுங்க, நூற்றி ஐம்பது, அவ்வளோதான். டக்குன்னு போட்டாச்சு பாருங்க, புரியுதா? ஸோ அப்போ நூற்றி ஐம்பது நான் எழுதிக்கிட்டேன், சரிங்களா? இருபத்தஞ்சு இருபத்தஞ்சும் ஐம்பது, ஐம்பது ஐம்பது நூறு, நாலு முறை போட்டால் நூறு வரும். இன்னும் ரெண்டு முறை போட்டால் ஐம்பது வரும். கரெக்டாக ஆறு முறைன்னா நூற்றி ஐம்பது, சரிங்களா? இது மனசுலேயே போட்டுக்கலாம். இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் மனசுலேயே போட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ எனக்கு நூற்றி ஐம்பது வந்துச்சு. ஆல்ரெடி நான் என்ன சொன்னேன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அறுபதா கூட இருபத்தஞ்சு பெருக்கும் போது ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு, இன்னொரு ஜீரோ இல்லை. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், பெருக்கிட்டு வரக்கூடிய விடையில் ஒரு ஜீரோ வந்தால் கேன்சல் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா புள்ளி வச்சுக்கிறேன்னு சொன்னேன். இருக்குது, கேன்சல் பண்ணிட்டா மீதி பதினஞ்சு, அவ்வளோதாங்க ஆன்சர். புரியுதுங்களா? புரியுதா இல்லைங்களா? தயவு செஞ்சு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லிட்டு வரேன். அடுத்ததா நாலாவது கொஸ்டின். இது இன்னும் கொஞ்சம் அதிகமாக போயிட்டாங்க. ஏன்னா அங்கே பாருங்க, எட்டாயிரத்தின் இருபத்தஞ்சு சதவீத மதிப்பின் இருபது சதவீத மதிப்பின் பத்து சதவீதம் என்பது என்ன? மூணு வாட்டி கண்டுபிடிக்கணும். ஆடு எங்க அப்பா, சரி கண்டுபிடிச்சலாம். மேபி இதை கேட்டாங்கன்னா. ஸோ இது என்னன்னா பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாங்க. ஸோ முதல்ல என்ன பண்ணுங்க, அந்த எட்டாயிரத்தை எழுதிங்க. எட்டாயிரத்தி எழுதிட்டு கேர்ஃபுல்லாக முதல்ல அந்த எட்டாயிரத்துக்கு பக்கத்தில் என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அதான் பெருகணும். மாற்றி பெருகிட்டா கண்டிப்பாக தப்பாயிடும், சரிங்களா? ஸோ நான் இருபத்தஞ்சை பெருக போகிறேன். அப்படி பெருகுன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும் பண்ணியாச்சு.
எட்டு இருபத்தஞ்சு என்ன, நாலு இருபத்தஞ்சு நூறுன்னு, நாலு நாலு எட்டு, அப்போ இரநூறு. அவ்வளோதான், டக்குன்னு போட்டு பாருங்க. ஸோ இரநூறு, இந்த ஒரு ஜீரோ அப்படியே போட்டுங்க. புரியுதா? எண்பதாவோட தான் நான் எட்டாவோட பெருக்கினேன். எட்டாவோட இருபத்தஞ்சு பெருக்குன்னா நான் போன இதுலேயே சொல்லிட்டேன். இருபத்தஞ்சு இருபத்தஞ்சும் ஐம்பது, ஐம்பது ஐம்பது நூறு, நாலு முறை போட்டால் நூறு. அப்போது எட்டு முறை போட்டால் இரநூறு. அவ்வளோதான், டக்குன்னு போட்டாச்சு. இங்கே ஒரு ஜீரோ இருக்குதால அதை போட்டாச்சு. இது ரெண்டாயிரம். இப்போது எட்டாயிரத்தில் இருபத்தஞ்சி சதவீதம்ன்றது ரெண்டாயிரம் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது இருபது சதவீதம் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தை கூட தாராளமாக இருபது பர்சன்டேஜ் பெருக்குங்க அடுத்ததா, சரிங்களா? அப்படி பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். இப்போ இரநூறாவோட ரெண்டு பெருக்குன்னா ரெண்டு ரெண்டு நாலு நானூறுன்னு வருங்க. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தில் இர இருபது பர்சன்டேஜ்ன்றது நானூறுன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஃபைனலாக பத்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதாக என்ன பண்ணலாம், பத்து பர்சன்டேஜை பெருக்கிறேன். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ண பண்ணியாச்சு. ஓர் நாற்பது நாற்பது, ஆன்சர் நாற்பது. அவ்வளோதான். பார்த்தீங்களா? பெரிய ஒர்க்கே இல்லை. டக்கு டக்கு டக்குன்னு மனசில் போல அடிச்சிடலாம், கட கட கடன்னு அடிச்சிடலாம், சரிங்களா? அப்போ நாற்பது ஆப்ஷன் டி தான் சரியான விடை. கிளியராக புரியுதுங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, இந்த கணக்கு ஹோம்ஒர்க் போடுங்க. ரூ ஐநூறில் முப்பது சதவீத மதிப்பில் இருபது சதவீதம் என்பது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூல கேட்டிருக்காங்க. ஸோ ஐநூறா கூட முதல்ல முப்பது பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சிருங்க. அது வரக்கூடிய விடையில இருபது பர்சன்டேஜ் கண்டுபிடிங்க, ஆன்சர் வந்துடும். ஆப்ஷன் ஏ முப்பது, பி வந்து நூற்றி ஐம்பது, சி வந்து எழுபத்தஞ்சு, டி வந்து நூறு. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த டைப்பு இன்னும் கொஞ்ச நேரத்திலே போட்டுறேன். Bye brother and sister.